இந்த அடர்ந்த இரவின் மௌனத்தில் உன் கருணைக் கடலில் மூழ்கிக் குளிக்க யாசிக்கின்றேன் என் ரஹ்மானே. பாவக்கரைகளின் துர்நாற்றம் தாள முடியவில்லை. கொடூர நரக நெருப்பின் தீச்சுவாலைகளுக்கு பலியாகி விடுவேனோ தெரியவில்லை. விழுந்தெழும் சிறு விளையாட்டென சிதைந்து போயிருக்கிறது என் தொழுகை. உன் முன் கைகட்டி நின்றாலும் கல்பெல்லாம் ஜாகிலியமே கசிகிறது. நானும் வரிசையில் உட்கார்ந்து நோன்பு பிடிக்கிறேன். உண்ணாமல் பருகாமல் உயிர் நோகக் காத்திருந்தாலும் ஆன்மா சற்றுங்கூட அசையவில்லை. சாத்தான் விலங்கிடப்பட்டாலும் அவனோடு சகவாசித்த காலத்தின் சாரலும் இச்சை கொள்ளும் மனதின் தூறலும் என்னை வளைத்து ஏப்பமிடத் துரத்துகின்றன. இனியாவது என்னை விடாதே என் நாயனே, உன் நேசத்தின் நிழலில் ஓர் இடம் தா என் நாயனே. மகரந்த புஷ்பங்கள் புன்னகைக்கும் சுவனத்து வீதியில் நானும் அண்ணலாரை ஆறத் தழுவி நெற்றி முத்தமிட வேண்டும் என் நாயனே. பாதையில் பார்வை தாழ இதயமெல்லாம் ஈமானியச் சிட்டுக்குருவிகள் நாதமெழுப்ப வேண்டும் என் நாயனே. சிறுகச் சிறுகச் சேமித்து உன் வழியில் ஒட்டு மொத்தமாய் அள்ளிக் கொடுக்க வேண்டும் என் நாயனே. நாள் தவறாமல் நானும் முன்வரிசை நின்று உன்னை நெற்றி வீழ்ந்து வணங்க வேண்டும் என் நாயனே. வீசும் அலைகளின் வீச்சில் நனைந்து நானும் உன்மொழி பாடி அதில் உயிர் கரைய வேண்டும் என் நாயனே. வீசும் அலைகளின் வீச்சில் நனைந்து உன்மொழி பாடி அதில் உயிர் கரைய வேண்டும் என் நாயனே. தவறி இடறி விழுந்தாலும் தடம் மாறிப் போகாமல் நானும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என் நாயனே. ஈமானிய உள்ளங்களோடு கைகோர்க்க வேண்டும் என் நாயனே. ஈமானிய உள்ளங்களோடு கைகோர்க்க வேண்டும் என் நாயனே. மஸ்ஜிதோடு இணைந்திருந்த வாலிபர்கள் என்ற பதாகையில் நாளை நானும் அர்ஷின் நிழலின் கீழ் ஒன்று கூட வேண்டும் என் நாயனே. மஸ்ஜிதோடு இணைந்திருந்த வாலிபர்கள் என்ற பதாகையில் நாளை நானும் அர்ஷின் நிழலின் கீழ் ஒன்று கூட வேண்டும் என் நாயனே.